எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீயாக வந்துட்டு C C T V camera installation and service course வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்க அதெல்லாமே வந்து பார்க்கலாம். மொத்தம் எத்தனை நாள் கோர்ஸுன்னு பார்த்தோம்னா பதிமூணு நாள். பதிமூணு நாளுமே வந்து நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும். என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா லாஸ்ட் டேட் டு ஜாயின் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும். இது வந்து அஃபிஷியல் இமேஜ். அடுத்தது ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோமே கொடுத்துருக்கேன். மேலே கொடுத்தது ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்பின அஃபிஷியல் இமேஜ். இது கூட ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எயித்தாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா கரூரில் தான். இது வந்து கரூரில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அப்ளிகபிள். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோமே கொடுத்துருக்கேன். கரூரில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், நூற்றி தொண்ணூற்றி ஒன்று பார் ரெண்டு, இரண்டாவது தளம், Kovai road, Madan car traders அருகில், கரூர். நீங்கள் கரூர் ஸ்டாப்பில் மெயினில் தான் இருக்குது. தெரியாதவங்க ஃபர்ஸ்ட் டைம் போகிறவங்க கூகுள் மேப்ஸ் போட்டு போய்க்கோங்க. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு எந்த வெஹிக்கிள் வந்து ப்ரிஃபரன்ஸ் இருக்கோ அதில் போய் வைக்கலாம். என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் சப்மிட் பண்ணணும்னா Aadhaar card xerox, ration card xerox, PAN card xerox, bank பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ரைட் பண்ணி எழுதி கொடுத்துருங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறு, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி, கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த லேண்ட்லைன் நம்பருக்கோ இல்லை நெக்ஸ்ட் வரக்கூடிய இந்த அஃபிஷியல் மொபைல் நம்பருக்கோ நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சியோட முடிவில் மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லுவாங்க. தொழில் தொடங்குறதுக்குண்டான ஆலோசனையுமே பண்ணி கொடுப்பாங்க. அது எப்படி எப்படிலாம் வாங்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.